மகா கந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதனாலே அது குழந்தை வர வேண்டியதாக இருப்பாங்க. 5 இயர்ஸாக பேபி இல்லை, 10 இயர்ஸாக பேபி இல்லைங்கிறவங்களுக்கு கூட இந்த சஷ்டி விரதம் தான் நெக்ஸ்ட் இயரே கன்சீவாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குழந்தை கையில் இருக்கும். அப்படியாப்பட்ட இந்த விரதத்தை என் வீட்டில் எல்லாருமே இருந்தாங்க. நான் வந்து ஒரு நாள் மட்டும் சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் லாஸ்ட் இயர் இருந்தேன். 7 டேஸ் எப்படி இருக்கணும், ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே அந்த லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அண்ட் இதுவரை என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 thanks. எனக்கு வந்து சஷ்டி விரதம் இருந்து நெக்ஸ்ட்டு மந்த்தே வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. அதே மாதிரி வெத்தலை தீபம் அப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். மூணாவது வாரமே எனக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தப்போ பாசிட்டிவ்னு வந்துச்சு. ஸோ ரொம்பவே விசேஷமான இந்த 6 நாள் வந்து கண்டிப்பாக விரதம் இருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் தெரிஞ்சுப்பேன். கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22 வர தேர்ஸ்டேயில் வெட்னஸ்டேலேருந்து அக்டோபர் 27 சூரசம்ஹாரம் வரைக்கும் 6 நாள் இருப்பாங்க. ஆனால் அதை விட 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதம் முடிக்கிறது ரொம்பவே விசேஷம். உங்கள் யாராலையாவது 6 நாளாக இருக்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் இருக்கலாம். நான் ஒரு நாள் தான் இருந்தேன் லாஸ்ட் இயர். சூரசம்ஹாரம் அன்னைக்கு மார்னிங்கே காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு ஃபுல் டே சாப்பிடாம அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு தென் வந்து விரதத்தை கம்ப்ளீட் பண்ணேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு. அதே போல் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். நான் அன்னைக்கு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். சூரசம்ஹாரம் முடிஞ்ச வாட்டி தலையெல்லாம் குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் பிரசாதம் சாப்பிட்டுட்டு கம்ப்ளீட் பண்ணலாம். பீரியட்ஸ் டைம் இருக்கலாமான்னு டவுட் வரும். கண்டிப்பாக இருக்கலாம். பட் பூஜை எதுவும் பண்ணாமல் முருகரை மட்டும் நினச்சிட்டு விரதம் இருங்க. காப்பு கட்டி இருக்கவங்க பக்கத்தில் இருக்க கோவிலில் போய் காப்பு கட்டிக்கலாம். காப்பு கட்டி விரதம் இருக்கப்போ எந்த ஒரு தடங்களும் வராமல் இருக்கும் சொல்லுவாங்க. என் அக்காலாம் வந்து என் அக்கா அண்ணியெல்லாம் கலசம் வச்சு விரதம் இருப்பாங்க. ஆனால் அப்படி கலசம் வச்சு கும்பிட்டா எவ்ரி இயருமே வருஷ வருஷம் கலசம் வச்சு தான் கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் அப்படி விரதம் இருக்கல லாஸ்ட் டைமு. என்னென்ன விரதம் இருக்குன்னு சொல்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இருந்தவங்க எல்லாருக்குமே பையன்தான் பிறந்துச்சு, எனக்கு மட்டும்தான் பொண்ணு. அப்பயும் எல்லாருமே சொன்னாங்க, உனக்கும் பொண்ணு தான் பிறக்க போகுது, முருகர்கிட்ட விரதம் இருந்தீங்கன்னா பையன்தான் பிறக்கும் அப்படின்னாங்க. பட் ஆனால் எனக்கு நான் கேட்டதை கொடுத்துட்டாரு. நான் விரதம் இருந்தது பொண்ணு வேணும் அப்படின்னு தான் இருந்தேன். முதல் விரதம் வந்துட்டு மிளகு விரதம். இதில் மொதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகுன்ட்டு இப்படி கண்டினியூஸாக ஒவ்வொரு நாள் இன்க்ரீஸ் பண்ணி ஆறாவது நாள் 6 மிளகுன்னு சாப்பிட்டு தண்ணி மட்டும் குடிச்சுப்பாங்க ஃபுல்லாக. இருக்கிறதுலையே ரொம்ப கடுமையான விரதம் வந்து இதுதான். 2 வேளை சாப்பிட்டு நைட்டு மட்டும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா மார்னிங் மட்டும் சாப்பிடாம மதியம் நைட்டு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா 3 வேளையுமே பால் பழ விரதம்னு சொல்லுவாங்க. 3 வேளையுமே பாலும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணீர் வந்து குடிச்சிக்கலாம். இப்படியே விரதம் இருப்பாங்க. தென் வந்து இளநீர் விரதம், இளநீ மட்டுமே குடிச்சுப்பாங்க. இளநீ வாட்டர், தண்ணி நார்மலாக குடிக்கிறது குடிச்சிக்கலாம். எந்த விரதம் இருந்தாலுமே நீங்கள் வந்து தண்ணி மட்டும் நிறைய குடிச்சிட்டே இருங்க. அண்ட் ஈவினிங் கோவிலுக்கு போகிறப்ப அபிஷேகம் பண்ணி கொடுக்குற பால், பழம், பஞ்சாமிரதம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். அபிஷேகம் பண்ணி கொடுக்குற அந்த கொஞ்சமாக தருவாங்கல்ல, அது நீங்கள் சாப்பிட்லாம். இந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்க வெத்தலை தீபம் போடுறது இன்னுமே பவர்ஃபுல். அண்ட் டெய்லி சஷ்டி கவசம், வேல்மாறல் படிங்க. எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்லாம் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மேலே நம்பிக்கையோடு இருந்த விரதத்தை இருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் குழந்தை உங்கள் கையில் இருக்கும். அந்த ஒரு நாள் விரதமும் என்னால் இருக்க முடியாது, 6 நாளும் இருக்க முடியாதுங்கிறவங்க ஜஸ்ட் நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நார்மலாக வெஜ்ஜு சாப்பிட்டு நான்வெஜ் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு விரதம் இருங்க. எதுனாலுமே சாமிக்கிட்ட நீங்கள் முழு மனசோடு கேட்டிங்கன்னா கொடுக்க தான் போகிறாரு. உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். சும்மாவாக சொல்லுவாங்க சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லிட்டு, அது நம்பிக்கையில் நீங்கள் விரதம் இருங்க. அதே மாதிரி நான் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் எனக்கு இப்போ கன்சீவ் ஆனேன், எனக்கு இப்போ குழந்தை இருக்குது அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்து அவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் தெரிஞ்சுப்பேன். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் பண்ணிடுங்க.